அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தீபாவளி அப்படின்னு சொன்னாலே மொத்தமாக ஐந்து நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. தன திரையோதசி, நரக சதுர்தசி, தீபாவளி மற்றும் யம பாடிமி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து யம திதியை அப்படின்னு சொல்லுவாங்க. பஜ் பகினி அஸ்தபோஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக வடநாட்டவர்கள் ஐந்து நாள் பண்டிகையாக மிகவும் சிறப்பாக அங்கே வந்து கொண்டாடுவாங்க. இந்த ஐந்து நாட்களில் நிறைய பூஜை விதானங்கள் நமக்கு வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து சில பூஜைகளை வந்து நாம் பல வருடங்களாக பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக நாம் இந்த பூஜைகளை வந்து பார்த்துட்டு வரோம். அதில் முதல் பரிகாரமாக தீபாவளி பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அதில் முதல் பரிகாரமாக ஒரு அற்புதமான பரிகாரத்தை வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்து அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்வதின் மூலமாக வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு கட்ட வளர்ச்சி என்பது நமக்கு ஏற்படும். நீங்கள் அனைவரும் செய்யணும் என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாகவே நாம் வந்து ஒவ்வொரு வீடியோக்களையும், அதாவது தீபாவளி வீடியோக்கள் வந்து பதிவிடப்பட்டு வருகின்றது. அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.